அனைவருக்கும் வணக்கம். முயற்சி பேட்சோட ஃபஸ்ட் டெஸ்ட் நம்ம கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். எல்லோருமே எழுதி முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எழுதாதவங்க சீக்கிரம் எழுதிடுங்க. சில பேர் இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அதே போல் இன்னும் சில பேர் இதுக்கு மேலே ஜாயின் பண்ண போகிறீங்க. ஜாயின் பண்ண போகிறவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ இருக்கும், அதை பார்த்துட்டு ஜாயின் பண்ணிடுங்க. புதுசாக ஜாயின் பண்ணியிருப்பீங்கல்ல, உங்கள் எல்லோருக்குமே ஒரு டிரைவ் லிங்க் சென்ட் பண்ணியிருப்போம். 100 ருபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ண எல்லோருக்குமே ஒரு டிரைவ் லிங்க் சென்ட் பண்ணியிருப்போம். அதை ஓப்பன் பண்ணிங்கன்னா டெஸ்ட் 1 டெஸ்ட் 2ன்னு ரெண்டு ஃபோல்டர் இருக்கும். நீங்கள் டெஸ்ட் 1 ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? டெஸ்ட் 1 ஓப்பன் பண்ணிங்கன்னா டெஸ்ட் 1க்கான ஷெடியூல் கொடுத்துருப்போம். டெஸ்ட் 1க்கான ஷெடியூல் கொடுத்துருப்போம். என்னென்ன ஷெடியூல்னு பாருங்கள். அதற்கான மெட்டீரியல், பொது தமிழுக்கான மெட்டீரியல் கொடுத்துருப்போம். ஷெடியூல் 1ல் என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அதற்கான மெட்டீரியல் கொடுத்துருப்போம். இப்போது ஜிவி போப் எடுத்திருக்குன்னா ஜிவி போப் பற்றி கொடுத்துருப்போம். ஓகேங்களா? School books, outsource, school book, outsource and previous year question எல்லாமே கொடுத்துருப்போம். ஆனால் யூனிட் 7 பொறுத்த வரைக்கும் அவுட் சோர்ஸ் போக தேவையில்லை. அவுட் சோர்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்கல. குரூப் 1, குரூப் 4, குரூப் 2 இதிலிருந்து அவுட் சோர்ஸ்லேருந்து கொஸ்டின் கேட்கல. யூனிட் 7க்கு மட்டும்தான், பொது தமிழில் 7க்கு மட்டும்தான். மற்றபடி இலக்கணத்தெல்லாம் நம்ம அவுட் சோர்ஸ் படித்து தான் ஆகணும். ஓகேங்களா? பொது தமிழுக்கான மெட்டீரியல் கொடுத்துருப்போம். அதே போல் பொது அறிவு ஃபோல்டர் ஓப்பன் பண்ணிங்கன்னா அதற்கான மெட்டீரியல் இருக்கும். இப்போ இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் இந்த டாபிக் எடுத்துட்டா அதற்கான மெட்டீரியல் இங்கே கொடுத்துருப்போம். பாருங்கள், இந்திய அரசியலமைப்பு உருவாக்கம் இதற்கான மெட்டீரியல் கொடுத்துருப்போம். School book out source refer பண்ணி தான் கொடுத்துருப்போம். அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ஆட் பண்ணியிருப்போம். பொது அறிவு பொறுத்த வரைக்கும் compulsory previous year question add பண்ணியிருப்போம். பொது தமிழுக்கும் எல்லாத்துக்குமே ஆட் பண்ணிட்டு வரோம். ஒரு சில டாபிக் மட்டும் ஆட் பண்ணாத இருப்போம், அதையும் ஆட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? புதுசாக ஜாயின் பண்ணவங்க இப்படி தாங்க நீங்கள் அந்த டிரைவை ஹேண்டில் பண்ணணும். சரிங்க. இப்போது டெஸ்ட் 2, இப்போ டெஸ்ட் 2க்கு போகலாம். டெஸ்ட் 2வில் நான் என்ன சொல்லியிருந்தா ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்கோன்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா டெஸ்ட் 1 எழுதுனவங்க என்ன சொன்னாங்கன்னா, புதுசாக படிக்கிறவங்களும் சரி, ஒர்க் போயிட்டு படிக்கிறவங்களும் சரி, அவங்களுக்கு வந்து ஷெடியூல் கொஞ்சம் அதிகமாக இருக்குது படிக்கிறதுக்குன்னு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இப்போது நம்ம ஷெடியூல் சேஞ்ச் பண்ணுறதுனால நம்மளுக்கு பேட்சில் எந்த ப்ராப்ளமும் வரப்போகிறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு டியூரேஷன் அதிகமாக இருக்குது, படிக்கிறதுக்கான நாட்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம பொறுமையாக படித்தாலே இன்னும் நல்லா படிக்கலாம், ஆழமாக படித்து நம்ம டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். அதனால் ரொம்ப சேஞ்ச் பண்ணலைங்க, ஒரு சில சின்ன சேஞ்சஸ் தான் பண்ணியிருக்கோம். இப்போ தமிழில் வந்து நம்ம ஒரு டாபிக் எடுத்திருக்கோம். ஷெடியூல்லேருந்து ஒரு டாபிக் எடுத்துட்டோம். என்னென்னா இலக்கணம் நம்ம ஒரு டாபிக் இங்கே ஆட் பண்ணியிருந்தோம், அதை எடுத்துட்டோம். ஓகேங்களா? அப்போது திருக்குறள் அறநூல்கள் மட்டும்தான் டெஸ்ட் 2க்கு பொது தமிழிலிருந்து நம்ம படிக்க போகிறோம். அதே போல் பொது அறிவிலிருந்து குடியுரிமை, அடிப்படை உரிமை, அடிப்படை கடமைகள் இந்த டாபிக் மட்டும்தான் நம்ம டெஸ்ட் 2க்கு படிக்க போகிறோம். இன்னும் நல்லா படிக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு நாட்கள் அதிகமாக இருக்கிறதுனால தான் அந்த டாபிக் நம்ம எடுத்திருக்கோம். அதான் புதுசாக இருக்கிறவங்க நிறைய பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருந்தாங்க, ஜாயின் பண்ணவங்க ஃபோன் பண்ணியும் மெசேஜ் மூலமாக சொல்லியிருந்தாங்க. இன்னும் நல்லா நீங்கள் பொறுமையாக படிக்கலாம். ஓகேங்களா? அதனால தான் இந்த சேஞ்சஸ் பண்ணிக்கிறோம். உங்களுக்கு மெட்டீரியலும் நம்ம கொடுத்துட்டோம். ஓகேங்களா? டெஸ்ட் 2க்கான ஃபோல்டர் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போது பொது அறிவு பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. பொது அறிவு பொறுத்த வரைக்கும் நம்ம மெட்டீரியல் ஒரே மெட்டீரியல் தான் சென்ட் பண்ண போகிறோம். இப்போது அடிப்படை கடமைகள் எடுத்தோம்னா ஒரே பிடிஎஃப் மட்டும்தான் இருக்கும். School book and out source previous year question இதெல்லாமே ரெஃபர் பண்ணி ஒரே பிடிஎஃபாக கொடுத்துருப்போம். இங்கே பாருங்கள், ஒரே பிடிஎஃப் தான் பொது அறிவு பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருக்கும். குடியுரிமை ஓப்பன் பண்ணி பார்த்தாலும் அப்படி தான் இருக்கும். அடிப்படை உரிமை இப்போது ஆட் ஆகிடும். ஆனால் பொதுத்தமிழ் அப்படி இருக்காது. பொதுத்தமிழ் அப்படி இருக்காது. ஏன்னா பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் அவுட் சோர்ஸ்லேருந்து தான் கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முதல்ல அப்படி இல்லை, ஸ்கூல் புக்ஸ் மட்டும் இருந்துச்சு. அதனால் நம்ம இதை மட்டும் படித்தா போதும்னு கிளியராக சொல்லிட முடியும். ஆனால் பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் அப்படி சொல்லக்கூடாது, சொல்லவும் முடியாது. ஓகேங்களா? சொல்லவும் முடியாது, சொல்லவும் கூடாது. ஏன்னா நம்ம அவுட் சோர்ஸ்லேருந்து படிக்கிறதுனால நிறைய தேடி படிக்கிற வேண்டியது இருக்குது, நிறைய அவுட் சோர்ஸ் போகிறது இருக்குது. அதனால் வந்து கொஞ்சம் நம்ம அவுட் சோர்ஸில் வந்து படிக்கணும். ஓகேங்களா? அப்போது பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் இப்போ திருக்குறள் டாப்பிக்கே எடுத்திருக்கோம்ல, திருக்குறள் டாப்பிக்கையுமே பாருங்கள். இப்போ நம்ம ரெடி பண்ண, நம்ம அகாடமி ரெடி பண்ண மெட்டீரியல் உங்களுக்கு கொடுத்துருப்போம். நம்ம அகாடமி ரெடி பண்ண மெட்டீரியல் கொடுத்துருப்போம். அதே போல் ஸ்கூல் புக்ஸ் திருக்குறள் பற்றி ஸ்கூல் புக்கில் 6th to 12th வரைக்கும் இருக்குல்ல, அந்த ஸ்கூல் புக்ஸ் எல்லாமே கட் பண்ணி இங்கே நாங்கள் கொடுத்துருப்போம். திருக்குறள் மட்டும் தனியாக எடுத்து கொடுத்துருப்போம். அப்போ நீங்கள் திருப்பி திருப்பி ஒரே விஷயத்தை தான் நம்ம படிக்க போகிறோம். இருந்தாலும் ஒரு சில பாயிண்ட் அங்கேயும் இங்கேயும் மிஸ் ஆகலாம். அதனால தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? திருக்குறள் படிக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் திருக்குறளோட ஸ்கோர் வந்து நம்மளுக்கு அதிகம். அதனால் கொஞ்சம் நம்ம அதிகமாக படித்து தான் ஆகணும். டைம் எடுக்குதுன்னா கொஞ்சம் படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க. டைம் எடுக்குதுன்னா பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, படித்து முடிச்சுட்டு டெஸ்ட் எழுதுங்க. இப்போது ஸ்கூல் புக் நம்ம அகாடமி ரெடி பண்ண மெட்டீரியலும் கொடுத்துருக்கோம், ஸ்கூல் புக்ஸோட மெட்டீரியலையும் கொடுத்துருக்கோம். அதே போல் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கொடுத்துருப்போம். திருக்குறளுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கொடுத்துருப்போம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து எப்படி கேட்டிருக்காங்க அப்படின்னு நீங்கள் அனலைஸ் பண்ணுங்கள். உட்காந்து மனப்பாடம்லாம் பண்ண வேண்டிய தேவை இருக்காது. எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க அதை புரிஞ்சுட்டு நம்ம கொடுக்குற மெட்டீரியல்லையும் ஸ்கூல் புக் மெட்டீரியல்லையும் இதெல்லாம் நம்ம கொஸ்டின் எப்படி வரும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு யூகத்துக்கு வரலாம். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் கொடுத்துருப்போம். அப்போது பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும் இப்படி தாங்க இருக்கும். மெட்டீரியல் வந்து ஒரே பிடிஎஃப்பில் வராது, 2-3 பிடிஎஃப்பில் கண்டிப்பாக வரும். 3, 4 அது போல் தான் இருக்கும் பொதுத்தமிழ் பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இதுதாங்க முக்கியமாக நான் சொல்ல வந்தது. சரிங்களா? டெஸ்ட் 2ல் வந்து ஒரு சில சின்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்கோம் ஷெடியூலில். அதை பாருங்கள். பேட்சில் ஜாயின் பண்ண எல்லோருமே கண்டினியூவாக வாங்க. நாங்கள் உங்களுக்கு மெட்டீரியல் கொடுத்துருவோம். வீடியோஸும் நீங்கள் சொல்லியிருந்தீங்க, அதையும் நாங்கள் போட்டுட்டு தான் இருப்போம். டைமை பொறுத்து கண்டிப்பாக மெட்டீரியல் கொடுத்துருவோம். டைமை பொறுத்து வீடியோ உங்களுக்கு நாங்கள் கொடுப்போம்.
பேட்சில் ஜாயின் பண்ண எல்லோருமே நல்லா படிங்க, டெஸ்ட்டு கண்டினியூஸாக எழுதிட்டே இருங்க. உங்களுடைய வெற்றியின் தேவையும் முக்கியத்துவம் என்னன்னு உங்களுக்கு தாங்க தெரியும். அதை உணர்ந்து நீங்கள் படிங்க. ஓகேங்களா? எதனா சேஞ்சஸ் இருந்தால் குரூப்பில் சொல்லுவோம். சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் எதனா சொல்லதா இருந்தாலும் எங்களை கமெண்டில் சொல்லலாம். ஓகேங்களா? நன்றி.